அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இன்றைக்கி வீடியோவில் செய்ய போகிற ரெசிபி என்னென்னா, புடலங்காய் வச்சு நல்ல ஒரு செம்ம சூப்பரான டேஸ்ட்டில் நான் வந்து இன்றைக்கி ஒரு கூட்டுன்னு சொல்லலாம், அது பொரியலுன்னு சொல்லலாங்க. அதை தான் நான் இன்றைக்கி வந்து செய்ய போகிறேன். இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னே அப்படியே நம்ம சேனல் Mumtaj Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கம் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வருங்க. அதுக்கு இப்போ என்ன செய்ய போகிறேன்னா, ஒரு பெரிய நீட்டான ஒரு புடலங்காவை நான் எடுத்திருக்கேங்க. அது ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். இந்த புடலங்காயில் அவ்வளோ தூரம் நார் சத்து இருக்குங்க. இது சுகர் உள்ளவங்களுக்குலாம் இது அடிக்கடி இது வந்து கொடுக்கணும். இதில் நீர் சத்து உங்களுக்கு வந்து அதிகம். பாருங்கள், ரெண்டாக கட் பண்ணிவிட்டு தோலை எல்லாத்தையும் நான் வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துட்றேன். நம்ம உடம்புல இருக்க உப்பு எல்லாத்தையும் உங்களுக்கு வந்து ரிமூவ் பண்ணுங்கள். உங்களுக்கு பிபி அளவையும் உங்களுக்கு வந்து கண்ட்ரோல் பண்ணும். இது உணவில் அடிக்கடி நம்ம இந்த மாதிரி ஒரு வெஜிடபிள்ஸ்லாம் நம்ம அடிக்கடி வாரத்தில் ஒரு 2-3 டைமாவது நம்ம வந்து இது மாதிரி சேர்த்துக்கணும். பாருங்கள், இதை ரெண்டாக கட் பண்ணி எடுத்துட்றேன். எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு பொடிசாக கட் பண்ணி எடுத்துட்றேங்க. இந்த அளவுக்கு நம்ம வந்து கட் பண்ணிக்கணும். நான் பொரியல் தான் செய்ய போகிறேன், அதனால் நான் அந்த அளவுக்கு வந்து கட் பண்ணியிருக்கிறேன். இந்த புடலங்காயில் இரும்பு சத்து, கால்சியம், மெக்னீசியம் எல்லாமே அவ்வளோ ஒரு சத்துக்கள் இருக்குங்க. பாருங்கள், எல்லாத்தையும் சின்ன சின்னதாக இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி வச்சிடலாம். இது அப்படியே இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு ஒரு நான்ஸ்டிக் பேனை ஸ்டவ்வில் வச்சுருக்கேங்க. ஒரு 50 கிராம் இருக்கும் ரீஃபைண்ட் அளவுக்கு 2 கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். அதை ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் இருக்குங்க பாசிப்பருப்பு போட்டுட்டு 6-7 பூண்டு பல் இருக்கும் போட்டிருக்கேன். 2 பச்சை மிளகாய் கீரி போட்டுடலாம். ஒரு தக்காளி போட்டுக்கிறேன். பாருங்கள், போட்டுட்டு எல்லாத்தையும் அதை நான் நல்லா வதக்கிடுறேங்க. வதக்கிட்டு இதுலேயே ஒரு பாருங்கள் ஒரு 7-8 இருக்குங்க இறால் நான் அதோடு சேர்த்துட்றேன். பாருங்கள், நம்ம இறால் சேர்த்து செய்யும்போது எந்த ஒரு ரெசிபியாக இருந்தாலும் அவ்வளோ தூரம் சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். பாருங்கள், அந்த வெங்காயம் தக்காளியோட இறாலையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டேன். நம்ம கட் பண்ணி வச்சிருந்த புடலங்காய் எடுத்து எல்லாத்தையும் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு அதில் ஒரு அரை ஸ்பூன் இருக்கும் மஞ்சத்தூள் போட்டுட்டு அதுக்கு தேவையான நான் உப்பு கொஞ்சமாக போட்டுடுறேன். போட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம இதுக்கு வந்து காரம் எதுவுமே போடலைங்க. நான் பச்சை மிளகாய் மட்டும்தான் 2 கீரி போட்டிருக்கேன். பாருங்கள், எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த புடலங்காலே உங்களுக்கு வந்து தண்ணி விடும். இருந்தாலும் நம்ம வந்து அரை டம்ளர் அளவுக்கு நான் வந்து தண்ணி வச்சுக்கிறேன். கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். உங்களுக்கு 10 நிமிஷத்தில் சீக்கிரமே வந்துடுங்க. பாருங்கள், நம்ம பிபி அளவுலாம் கண்ட்ரோல் பண்ணுங்கள். ரத்தத்தில் உள்ள கழிவுகள் எல்லாத்தையும் நமக்கு சிறுநீர் வழியாக எல்லாத்தையுமே இது வந்து வெளியேற்றிடும். அவ்வளோ ஒரு ஹெல்த்தான ரெசிபி தான் இது. பாருங்கள், நல்லா திறந்து பார்த்துருக்கேன். இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்குது. இது நல்லா இன்னும் டைம் மிக்ஸ் பண்ணி விட்டு மூடி வச்சிடுறேன். நல்லா உங்களுக்கு வந்து தண்ணியெல்லாம் அப்சர்வ் பண்ணி எடுக்கட்டும். பாருங்கள், எல்லாமே நல்லா வெந்துடுச்சு. இப்போ ஃபைனலாக வந்து ஒரு அரை கப்பு தேங்காய் துருவி தேங்காய் எடுத்து அதோட ஆட் பண்ணி திரும்ப நல்லா மிக்ஸ் பண்ணிடுறேன். இந்த பொரியல் வந்து உங்களுக்கு ரசம், புளிக்குழம்பு எல்லாத்துக்கும் அவ்வளோ ஒரு சூப்பரான காம்பினேஷனாக இருக்குங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாசிப்பருப்போட அந்த எறாவோடு இந்த புடலங்காய் சேர்த்து சாப்பிடும்போது செம்ம சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். பாருங்கள், இன்றைக்கி இது வந்து நான் வந்து ஒரு லஞ்ச் ரெசிபியாக செஞ்சுருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay, thank you, bye.